ஏசாயாவின் யாரும் அறிந்திராத மறுபக்கம். இந்த பகுதியில் யாரும் அறிந்திராத அவருடைய மரணம் மற்றும் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்ப்போம். ஏசாயா பழைய ஏற்பாட்டின் பிரதான தீர்க்கதரிசி ஆவார். இவருடைய மரணம் மிகவும் கொடுமையான முறையில் நடந்திருக்கும். கிமு 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தார். அதாவது கிமு 700 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்து வந்தார். இவருடைய நாட்களில்தான் அசிரிய இராணுவம் இஸ்ரவேல் தேசத்தை சிறைப்பிடித்து சென்றது. இவருடைய சமகால தீர்க்கதரிசி மீகா ஆவார். இவர் யூதா தேசத்திற்கு எதிராக தீர்க்க தரிசனம் உரைத்தார். ஏசாயா என்றால் தேவனுடைய ரட்சிப்பு என்று அர்த்தம். இவருடைய குடும்பத்தை பற்றி பார்ப்போம். ஏசாயா ராஜவம்சத்தை சேர்ந்தவர். அவருடைய தகப்பன் ஆமோஸ் யூதா மற்றும் தாமாரின் வம்சத்தை சேர்ந்தவர். ஏசாயா யூதாவின் ராஜாவாகிய அமத்சியாவின் சகோதரன் என்று யூத இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை யூத ரபிக்களும் நம்புகின்றார்கள். இவர் திருமணமானவர். இவருடைய மனைவியும் தீர்க்கதரிசி ஆவார். இவருக்கு 2 மகன்கள் இருந்தார்கள். மூத்தவன் பெயர் சேயார் யாசு. அப்படி என்றால் மீதமுள்ளவர்கள் திரும்புவார்கள். இளையவன் பெயர் மாகேஸ் சாலால் அஸ்பாஸ். அப்படி என்றால் சீக்கிரம் அல்லது விரைவாக கொள்ளையடி என்று அர்த்தம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன ஊழிய தொடக்கம். உசியா ராஜா மரணமடைந்த வருடத்தில் தேவனை தரிசித்தார். அவருடைய அழைப்பு உன்னதமாக இருந்தது. உயரமும் உன்னதமுமான தேவன் வீற்றிருப்பதை பிரத்யட்சமாக கண்டார். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை. அப்பொழுது நான், ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன், அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாய் இருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றேன். அப்பொழுது சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயை தொட்டு, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவிர்த்தியானது என்றான். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். ஏசாயா தீர்க்க தரிசன ஊழியத்திற்கு தன்னை அர்ப்பணித்தார். ஏசாயா தீர்க்க தரிசனம் உரைத்த ராஜாக்கள் யார்? ஆகாஸ், எசேக்கியா, யோதாம். கிமு 701 அசிரிய மன்னன் சனகெரிப் யூதராஜா எசேக்கியாவுக்கு மிரட்டல் கடிதம் எழுதினான். இதனால் எசேக்கியா பயந்து ஆலயத்துக்கு சென்று கடிதத்தை விரித்து வைத்து அபயமிட்டான். ஏசாயா மூலமாய் தேவன் பதிலளித்தார். கர்த்தருடைய தூதன் யூதாவிற்கு எதிராக வந்த சனகெரிப் வீரர்களை கொன்று போட்டதால் செத்த முகமாய் தன் தேசத்திற்கு திரும்பினான். கர்த்தர் அந்த நாளில் வெற்றியை கொடுத்தார். மேலும் எசேக்கியா புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட போது ஏசாயா அவர் காயத்தில் அத்திப்பழ அடையை போட்டதினால் அவன் குணமானான். இவ்வாறு ஏசாயாவை கர்த்தர் தம்முடைய ஊழியத்தில் வல்லமையாக பயன்படுத்தினார். 64 ஆண்டு காலம் தன் ஊழியத்தை ஏசாயா செய்தார். ஏசாயா தாம் செய்த ஊழியத்தை எழுத்து வடிவமாகவும் எழுதி வைத்தார். அதுதான் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம். இது பழைய ஏற்பாட்டில் பெரிய தீர்க்க தரிசன புத்தகமாக எண்ணப்படுகின்றது.
66 அதிகாரங்களை கொண்ட இந்த புத்தகம் பல்வேறு தீர்க்க தரிசனங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. கிறிஸ்துவுக்கு முன் 740 முதல் 700 இடைப்பட்ட காலத்தில் எழுதப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் மிக தெளிவான தீர்க்க தரிசனங்கள் இதில் இடம்பெற்றுள்ளது. இந்த புத்தகம் 3 பிரிவாக பிரிக்கப்பட்டு இருக்கின்றது. 200 ஆண்டுகளுக்கு பின்வரும் கோரேசை பற்றின தீர்க்க தரிசனங்களும் அவன் யூதர்களை பாபிலோனில் இருந்து எப்படி விடுவிப்பான் என்பதை முன்னறிவிப்பதையும் இதில் உண்டு. இந்த 66 அதிகாரங்களும் 66 தனித்தனி சுருள்களில் எழுதப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அதிகாரமும் ஒவ்வொரு வேதாகம புத்தகத்தின் சுருக்கம். அதாவது முதல் அதிகாரம் ஆதியாகமத்தின் சுருக்கம் என்பதும், 66ஆம் புத்தகம் வெளிப்படுத்தல் புத்தகத்தின் சுருக்கம் என்றும் வேத ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். இந்த புத்தகம் உரைநடை வடிவில் எழுதப்படாமல் கவிதை நடையில் எழுதப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கை பற்றிய தெளிவான விளக்கங்கள் இந்த புத்தகத்தில் இருப்பதினால் இவர் பழைய ஏற்பாட்டின் பவுல் என்று அழைக்கப்படுகின்றார். கிறிஸ்துவை பற்றின அநேக தீர்க்க தரிசனங்கள் இந்த புத்தகத்தில் இருப்பதால் சுவிசேஷ தீர்க்கதரிசி என்றும் அழைக்கப்படுகின்றார். புதிய ஏற்பாட்டு ஆசிரியர்களால் பல இடங்களில் இந்த புத்தகம் மேற்கோள் காட்டப்படுகின்றது. ஏசாயா இயேசு கிறிஸ்துவின் மகிமையை கண்டு அவரை பற்றி பேசினார் என்று யோவான் தன் புஸ்தகத்தில் கூறியிருக்கின்றார். இவ்வளவு ஏன், இயேசுவே தேவாலயத்தில் பிரசங்கித்த ஏசாயா சுருளை தன் கையில் எடுத்து பிரசங்கித்தார். நல்ல புலமையும் கவிதை நடையும் இருந்தவராக ஏசாயா காணப்பட்டார். ஏசாயா புத்தகத்தில் 65 வகை தாவரங்களை பற்றியும் பல வகையான விலங்குகள், நதி, பூக்கள், தேசங்களை பற்றிய அழகான செய்திகளும் எழுதப்பட்டுள்ளது. இத்தனை தகவல்களை உள்ளடக்கிய ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தில் இவர் எங்கேயும் தன் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் எழுதாமல் தேவனுக்காய் தன்னை முழுமையாய் அர்ப்பணித்த ஒரு நல்ல தேவ மனிதராக இருக்கின்றார். இவர் எப்படி இறந்தார் தெரியுமா? இவர் மரணத்தை பற்றின விவரம் வேதத்தில் எங்கும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் யூத வரலாற்றிலேயே மிகவும் கொடுமையாக கொலை செய்யப்பட்டவர் ஏசாயா. யூத இலக்கியங்களில் அவர் மரணத்தை பற்றின குறிப்பு இருக்கின்றது. யூத ராஜாவாகிய மனாசே ஏசாயாவின் வார்த்தைகளை மோசேயின் கூற்றுக்கு எதிராக இருக்கிறது என்றும், ஏசாயாதான் அசுத்த உதடுகளின் நடுவில் வாசமாய் இருக்கிறேன் என்று கூறியதற்கும் மிகவும் கொடுமை செய்யப்பட்டார். இறுதியில் மர ரம்பத்தால் தலையில் இருந்து கால் வரை இரண்டாக அறுக்கப்பட்டார். கல்லெறியுண்டார், வாளால் அறுப்புண்டார்கள் என்று எபிரேய நிருபத்தில் எழுதியிருப்பது ஏசாயாவை பற்றிதான் என்று யூத ரபிக்கள் உறுதியாய் நம்புகின்றார்கள். வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலையை சந்தித்த போதும் பெற்றுக்கொண்ட ஊழியத்தையும் கர்த்தர் மீது கொண்ட பக்தியையும் அன்பையும் விட்டுவிடாமல் தாம் எழுதின புத்தகத்தில் எதையும் குறிப்பிடாமல் தன் உபத்திரவத்தையும் மறைத்து முழுமையாய் தேவனை வெளிப்படுத்தினார் ஏசாயா.
நாமும் இதுபோல எத்தனையோ முறை கடினமான சூழ்நிலையில் கடந்திருப்போம். அவையெல்லாம் இன்னமும் நம் கண்முன்னே சோகமாய் நிற்கும். இவைகளை நினைத்து தேவனுடைய ரட்சிப்பை இழந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருப்போம். இக்கால பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஈடானதல்ல. இதுபோல வேதாகமத்தை தெரிந்து கொள்ள Apostolos Mission இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.